அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நாநூற்று பதினான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம்ாகீண்ட் மாசலமேரு ஐராவக்ஷேத்தே பலீ சோமஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நம ீம் தாகீஷண்ட் மாசலமேரு ஐராவக் கஷத்தை பய சோம சுவீ தீர்ங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் பீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்திரவிஷ் கால ஸ்ரீ சோமஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் பீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்ய பவிஷயோமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீஷண்ட பவிஷ்ய மாசலமேரு ஸ்ரீ சுவாம சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் ரீம் பவிஷ்ய பச்சிமாசலமேரு ஸ்ரீ சுவாம சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாககீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவக் கஷத்ய பவிஷியகால ஸ்ரீ ஸ்வமஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹயராவத ஸ்ரீ சுவாம சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக